வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு ஜனவரி 30ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதியை நிலை கொண்டு ஜனவரி 31, பிப்ரவரி 1 3 நாட்கள் இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி குமரிக்கடலில் வழியாக பிப்ரவரி 3ஆம் தேதி மாலத்தீவை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் ஜனவரி 30ஆம் தேதி முதல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக இன்று ஜனவரி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை பொறுத்தவரை இரவு நேரங்களில் பனிப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஒடிசா அருகே உயரழுத்தம் நிலை கொண்டிருப்பதால் முழுமையாக பனிப்பொழிவு மட்டுமே தமிழகத்தில் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 29ஆம் தேதியும் தமிழகத்தில் பனிப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 30ஆம் தேதியை பொறுத்தவரை நிகழ்வு இலங்கைக்கு சற்று நிலநடுக்கோட்டு ஒட்டி மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் கிழக்கு காற்றின் வருகையின் காரணமாக ஜனவரி 30ஆம் தேதி முதல் மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 30ஆம் தேதியை பொறுத்தவரை வட மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு இருந்தாலும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தென் மாவட்ட கடல் ஓரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, மதுரை தெற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, மதுரை வடக்கு பகுதி, மேலும் திண்டுக்கல், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழையாகவும் ஒரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்பது. கனமழை என்பது மதுரை தெற்கு பகுதி, மேலும் விருதுநகர், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி இந்த மாவட்டங்களுக்கு ஜனவரி 30ஆம் தேதி இரவு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 31ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு படிப்படியாக தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி பெரும்பாலும் மேட்டுப்பாளையம், அன்னூர், திருப்பூர் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 31ஆம் தேதி நீலகிரி இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே லேசான முதல் மிதமான மழை வரை மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 31ஆம் தேதியை பொறுத்தவரை பிப்ரவரி 1ஆம் தேதியிலும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகும். தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழை. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, திருப்பூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேட்டுப்பாளையம், அன்னூர், திருப்பூர் மேற்கு பகுதி இந்த இடங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்பு. பெரும்பாலான இடங்களில் லேசான முதல் மிதமான மழையாகும். ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 1ஆம் தேதியை பொறுத்தவரை. பிப்ரவரி 2ஆம் தேதியும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது கடலோர மாவட்டங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே கூடுதலான பரப்பில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி 2ஆம் தேதியை பொறுத்தவரை. பிப்ரவரி 3ஆம் தேதியை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அல்லது கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி 3ஆம் தேதியை பொறுத்தவரை. ஆனால் பிப்ரவரி 3ஆம் தேதியே வட மாவட்டங்களுக்கு பனிப்பொழிவு தொடங்கிவிடும். மேலும் பிப்ரவரி 4ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பனிப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் உயர் அழுத்தம் சற்று வலுவாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக மூடுபனி வருகிற நாட்களில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு. பிப்ரவரி 3ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பனிப்பொழிவு அதிகரித்திருந்தாலும் பகல் நேரங்களில் வெயில் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதிக்கு பிப்ரவரி 4ஆம் தேதி ஒரு காற்றுச் சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் காரணமாக முன்னேற முடியாமல் மெல்ல நகர்ந்து வரும் என்பதால் அந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மீண்டும் லேசான மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் 6, 7, 8 தேதிகளில் ஏதாவது ஒரு இரு நாட்கள் மட்டுமே லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் விதமாக நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இனி வருகிற நிகழ்வுகள் எல்லாமே தீவிரமடைய முடியாமல் காற்று சுழற்சியாகவோ அல்லது வளிமண்டல சுழற்சியாகவோ நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இனி வருகிற நாட்களில் தமிழகத்தில் பெரிதாக மழைக்கு ஏதும் தீவிர மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதிகபட்சம் லேசான மழைப்பொழிவு மட்டுமே கிடைக்கும் விதமாக வரும் நிகழ்வுகள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் கூடுதலாக பனிப்பொழிவு மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை. மார்ச் மாதத்தை பொறுத்தவரை பனிப்பொழிவு இருந்தாலும் பனிப்பொழிவுக்கு இடையே நிகழ்வுகள் வந்து மழைப்பொழிவும் கொடுக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல், மே மாதத்திலும் கோடை காலத்தில் மழைப்பொழிவும் சற்று கூடுதலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் தமிழகத்தை பொறுத்தவரை இப்போது ஜனவரி 30, ஜனவரி 31, பிப்ரவரி 1, 2 தேதிகள் தமிழகத்தில் மழைப்பொழிவு கிடைத்தாலும் மன்னிக்கணும், ஜனவரி 30, ஜனவரி 31, பிப்ரவரி 1, 2 தேதிகள் தமிழகத்தில் மழைப்பொழிவு கிடைத்தாலும் பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக பனிப்பொழிவு அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வருகிற நாட்களில் படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு இன்று ஜனவரி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை வங்கக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் இலங்கைக்கு கிழக்கு பகுதி மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் இலங்கைக்கு கிழக்கு பகுதி மட்டுமே காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி சற்று தீவிரமான நிகழ்வு நிலை கொண்டிருப்பதால் இலங்கைக்கு கிழக்கு பகுதி மட்டுமே காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். வங்கக்கடலை பொறுத்தவரை இலங்கைக்கு வடக்கு பகுதி பொறுத்தவரை காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். மேலும் மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை. மேலும் தமிழகத்தில் தரைக்காற்று இன்று பெரும்பாலான இடங்களில் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதுவும் மாலை நேரங்களில் மட்டுமே. பகல் நேரங்களில் தரைக்காற்று சற்று குறைவாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் இன்று கூடுதலான தரைக்காற்று என்பது கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டுமே அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு நாள் மட்டும். நாளை முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் பெரும்பாலும் 25 முதல் 35 கிலோமீட்டர் வரை மட்டுமே தரைக்காற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஜனவரி 29ஆம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். மேலும் மன்னார் வளைகுடாவிலும் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 29ஆம் தேதியை பொறுத்தவரை குமரிக்கடலை பொறுத்தவரை 40 முதல் 50 கிலோமீட்டராக குறைந்துவிடும் காற்றின் வேகம். மேலும் ஜனவரி 30ஆம் தேதி மேலும் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 31ஆம் தேதி காற்றின் வேகம் அதிகபட்சம் 25 முதல் 35 கிலோமீட்டராகவும் இடையிடையே 40 கிலோமீட்டர் வரை மட்டுமே காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பது குமரிக்கடலை பொறுத்தவரை. மேலும் மன்னார் வளைகுடா வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு சாதகமான சூழலாக ஜனவரி 30ஆம் தேதிக்கு பிறகு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.